أعوذ بالله من الشيطان الرجيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மத் இப்னு அப்துல்லாஹ், அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் இத்தகூ ரப்பக்கும் அல்லதி ஹலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரன் வ நிஸாஅ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. وقال نبينا صلى الله عليه وسلم فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹு தஆலாவின் திருப்பெயரால் இந்த நிகழ்வை ஆரம்பம் செய்கிறேன். அன்பிக்கினிய நேயர்களே, சகோதரர்களே, நாம் தூய இஸ்லாம் எனும் மார்க்கத்தை கடைப்பிடிக்கக்கூடிய இறை விசுவாசிகள். இந்த மார்க்கத்தை பின்பற்றுகின்றவர்களை நாம் முஸ்லிம் என்று அழைக்கிறோம். அந்த மார்க்கத்தை பின்பற்றுகின்ற போது அந்த முஸ்லிம் எப்பொழுதும் மனதளவில் சங்கடங்கள், பயம், கவலை இவை போன்ற விடயத்திலிருந்து தன்னை தற்காத்து கொள்கின்ற அல்லது அந்த விடயத்துக்குள் அவன் விழுந்து விடாமல் பார்த்து கொள்கின்ற ஒரு வழிகாட்டலை இஸ்லாம் நமக்கு தந்திருக்கிறது. முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அல்லாஹு தஆலா குல் நஹ்பிது மின்ஹா ஜமீஆ ஃபஇம்மா யஅதியன்னக்கும் மின்னி ஹுதா ஃபமன் தபிஆ ஹுதாய ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன். நீங்கள் இங்கிருந்து செல்லுங்கள், என்னிடமிருந்து உங்களுக்கு வழிகாட்டல் வரும். ஃபமன் தபிஆ ஹுதாய, அந்த வழிகாட்டலை யார் கடைபிடிக்கிறாரோ ஃபலா ஹவுஃபுன் அலைஹிம் வலாஹும் யஹ்சனூன், அவர்களுக்கு கவலையோ பயமோ இருக்காது என்று அல்லாஹு தாலா முதல் மனிதருக்கு ஒரு உத்தரவாதம் தருகிறான். ஆகவே வாழ்க்கையில் வருகின்ற சங்கடங்கள், பயம், கவலை போன்ற விடயத்திலிருந்து விடுபடுவதற்கான ஒரு வழிகாட்டலையும் அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் நமக்கு தருகிறான். அதுதான் ஃபஇம்மா யஅதியன்னக்கும் மின்னி ஹுதா, என்னிடமிருந்து வருகிற நேர்வழி. ஃபமன் தபிஆ ஹுதாய, அந்த நேர்வழியை யார் கடைப்பிடிக்கிறாரோ அவருடைய மனதில் பயமோ கவலையோ இருக்காது என்ற உத்தரவாதம்.
அன்பின் நேர்களே, நாம் எமது வாழ்க்கையில் அவ்வப்போது சந்திக்கிற பிரச்சனைகளால், கஷ்டங்களால், சிரமங்களால் எமக்குள் ஏற்படுகிற அந்த மனச்சோர்வு, மனச்சிக்கல், அதிலிருந்து வருகிற ஒரு வகையான பதட்டம், அதை தொட்டும் வருகிற பயம், அதை தொட்டும் வருகிற கவலை என்று எம்மை நாம் மனதளவில் வருத்தி கொண்டு உடல் ரீதியாக பலவீனப்பட்டு கொண்டு செல்கிறோம். ஆகவே ஒரு முஸ்லிம் எப்பொழுதும் தன்னை இந்த பிரச்சனையிலிருந்து காத்து கொள்வதற்கு முதலாவது ஒரு அடிப்படை இறைவனுடைய வழிகாட்டலை, வஹியை கடைபிடிப்பது என்ற ஒரு அம்சத்தோடு இரண்டாவது பகுதிக்குள் நாம் இந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கான காரணிகள் அல்லது வழிகாட்டல்களை பார்க்க இருக்கிறோம். அதுதான் என்னவென்றால், எமது வாழ்க்கையில் ஏற்படுகிற கவலை அல்லது பயத்துக்கான ஒரு மூல காரணம் எமது மனதில் ஏற்படுகிற எண்ணம். அந்த எண்ணம் எங்களை தொடர்ந்து தொந்தரவுபடுத்தி கொண்டே இருக்கிறது. ஒன்று, உதாரணமாக, நான் ஆசைப்பட்ட ஒன்று, நான் எதிர்பார்த்த ஒன்று எனக்கு கிடைக்காமல் போய்விடுமோ என்ற பயம் அல்லது கவலை. அதே நேரத்தில் நான் ஆசைப்பட்டு பத்திரமாக பாதுகாத்து வைத்திருக்கிற ஒன்று தவறிவிடுமோ, இல்லாமல் போய்விடுமோ, என்னை விட்டு தூரமாகிவிடுமோ என்ற பயம். இந்த இரண்டுக்கும் மத்தியில் ஒரு முஃமின் தன்னை எப்படி ஆசுவாசப்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற ஒரு வழிகாட்டலும் மார்க்கத்தில் நமக்கு தரப்பட்டிருக்கிறது. அதுதான் நாம் அன்றாடம் தொழுகிற அந்த தொழுகையின் பொழுது, எமது தொழுகை முடிந்ததற்கு பின்னால் அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித்தந்த ஒரு அற்புதமான வழிகாட்டல் தான் நாம் ஓதுகின்ற அல்லது சொல்லுகின்ற ஒரு பிரார்த்தனை. அல்லாஹும்மன் தஸ்ஸலாம், யா அல்லாஹ், நீதான் மனதுக்கு அமைதியானவன். ஒமின்க சலாம், அந்த மனதுக்கு அமைதி, அந்த சலாமத் உன்னிடத்தில் இருந்தே வருகிறது. தபாரக்த யாதல் ஜலாலி வல் இக்ராம், நீ உயர்வானவன் யா அல்லாஹ், கண்ணியமானவன் யா அல்லாஹ். அதை தொடர்ந்து நாம் சொல்ல வேண்டிய பிரார்த்தனைகளில் ஒன்றுதான் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் அல்லாஹும்ம லா மானிஅ லிமா அஅதைத. இறைவா, நீ எனக்கு எதை தந்தாயோ அந்த விடயம், நீ எனக்கு தந்தவை எதுவும் என்னை விட்டு தவறி போய்விடாது. நீ எனக்கு எதை தர நாடினாயோ அந்த எதையும் பிறரால் யாராலும் அதனை என்னிடமிருந்து தட்டி பறித்து விட முடியாது. ஆகவே நான் ஆசையாசையாக வைத்து கொண்டிருக்கிற அல்லது பத்திரமாக பாதுகாத்து வைத்திருக்கிற அல்லது எனக்கு கிடைக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிற எதிர்பார்க்கிற எந்த விடயத்திலும் இறைவன் எனக்கு நாடிய ஒன்று, எனக்காக அல்லாஹ் ஏற்பாடு செய்த ஒன்று ஒரு நாளும் என்னிடமிருந்து தவறி போகாது, எனக்கு அது கிடைக்காமல் போகாது என்ற இந்த நம்பிக்கை இருக்கிறதே எங்களை ஆசுவாசப்படுத்துவதற்கு மிக போதுமான காரணி. அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பிரார்த்தனையில் இன்னும் ஒரு பகுதி தந்தார்கள், வலா முஅத்திய லிமா மனஅத. நாங்கள் சில நேரம் சில விடயங்களை பெற்றுக்கொள்வதற்கு, அடைந்து கொள்வதற்கு அவாவோடு மிக சிரமப்பட்டு மிக காத்திரமான அல்லது தந்திரமான பல வழிமுறைகளை நாம் கையாள்வதுண்டு. ஒன்றை ஆசைப்பட்டோம், ஒன்றை எதிர்பார்த்தோம், அதனை அடைவதற்கு பல வழிமுறைகளை நாம் கையாளுகிறோம். அவ்வாறு நாம் கையாளுகின்ற இந்த வழிமுறைகள் ஹலாலானதா, சரியானதா, அனுமதிக்கப்பட்டதா என்று கூட சில சமயம் நாம் ஆசைப்பட்டதை அடைவதில் யோசிப்பதில்லை. அன்பின் நேர்களே, நாம் ஆசைப்படுவது எங்களுடைய மனது சார்ந்த விஷயம். அந்த மனசு சார்ந்த விஷயத்தில் எமக்கு இருக்க வேண்டிய ஒரு நல்ல சிந்தனை தான், நாம் ஆசைப்படுகிற ஒன்று எனக்கு தகுதியானதாக இருந்தால், எனக்கு பொருத்தமானதாக இருந்தால், இதனால் எனக்கு நன்மை ஏற்படும் என்று இருந்தால், இறைவன் எனக்கு கிடைக்க வேண்டும் என்று நாடி இருந்தால் அது கிடைக்கும். எப்பொழுது எனக்கு பொருத்தமில்லாததோ, எனக்கு தகுதி இல்லாததோ, எனக்கு அல்லது உங்களுக்கு எதில் ஆபத்து இருக்கிறதோ அதனை ஒரு நாளும் அல்லாஹ் எங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று நாடி இருக்க மாட்டான். ஆகவே எதை அல்லாஹ் எனக்கு கிடைக்க வேண்டும் என்று நாடவில்லையோ அது விஷயத்தில் எனது மனதை, உங்களுடைய மனதை ஆசுவாசப்படுத்திக் கொள்கின்ற ஒரு மனப்பக்குவம். எனக்கு எது கிடைக்கவில்லையோ அது எனக்கு பொருத்தமற்றது. எது எனக்கு நான் ஆசைப்பட்டு பிரயத்தனம் பட்டு முயற்சி செய்து எனக்கு கிடைக்கவில்லையோ அது அல்லாஹ் எனக்கு அதில் நலவில்லை என்று நாடி இருக்கிறான். ஆகவே எனக்கு கிடைக்காத விஷயங்கள் குறித்து நான் ஆசைப்பட்டு பிரயத்தனம் பட்டு எனக்கு கிடைக்காத பல விஷயங்களில் நான் கவலைப்படுவதோ அல்லது அது சம்பந்தமாக ஏமாற்றம் அடைந்து விட்டோம், நான் ஏமாந்து விட்டேன், எதிர்பார்த்தது கிடைக்கவில்லை என்ற அந்த மனச்சோர்வுக்குள் போவதோ இஸ்லாம் நமக்கு தராத ஒரு வழிகாட்டல். ஆகவே எங்களை நாம் மனதளவில் வளப்படுத்தி கொண்டு, நாம் எங்களை நாம் உடல் ரீதியாக வளப்படுத்தி கொண்டு முன்னோக்கி செல்வதற்கு நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தந்த ஒரு மிகச்சிறந்த சிந்தனை தான் அல் முஃமினுல் கவியு ஹைருன் வ அஹப்பு இலல்லாஹ்.
நபி அவர்கள் சொன்னார்கள், மனதளவில் உடல் ரீதியாக பலமான ஒரு மூமினை பொறுத்தவரை அவன் ஒரு பலவீனமான உடல் ரீதியாக மனதளவில் பலவீனமான ஒரு மூமினை விட மிகச் சிறந்தவன், அவன்தான் மிக விருப்பமானவன் அல்லாஹ்வுக்கு என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு சொன்னார்கள். நீங்கள் எது வேண்டுமென்றாலும், நீங்கள் எதன் மீது ஆசை வைத்தாலும் இஸ்தாயின் பில்லா, அல்லாஹ்விடத்தில் நீங்கள் அதை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். கேட்டு பெறுவதற்கு ஒரு முறை ஒன்று இருக்கிறது. அல்லாஹு தஆலாவினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தந்த ஒரு பிரார்த்தனை தான், ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தம் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தம் வகினா அதாபன்னார். யா அல்லாஹ், நான் ஆசைப்படுறேன், அது எனக்கு நலவாயிருந்தா, அது இந்த உலகத்திலும் நலவாக இருந்தால் மறுமையிலும் எனக்கு அது நலவாக இருந்தால் எனக்கு அந்த நலவை தந்திரியா அல்லாஹ் என்று கேட்கணும். நான் ஆசைப்படுறது எல்லாத்தையும் எனக்கு கிடைக்கணும் என்று நாங்கள் எதிர்பார்க்கப்படாது. ஏன்னா நாம் ஆசைப்படுறது எல்லாம் நமக்கு நலவானதாக இருக்காது. எது நலவு கெடுதி என்று எம்மை படைத்த இறைவனுக்கு தான் தெரியும். ஆகவே நாங்கள் எப்பொழுதும் அல்லாஹ்விடத்தில் கேட்குகிற பொழுது ஹசனாவை கேட்கணும், நல்லதை கேட்கணும். ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தம் ஒஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தம் ஒகினா அதாபன்னார் என்று தான் நாங்கள் பிரார்த்தனை செய்யணும். அப்படியான இஸ்தாயின், அல்லாஹ்விடத்தில் இஸ்தியா, அல்லாஹ்விடத்தில் உதவி தேடுதல் என்ற மிகப்பெரிய ஒரு விஷயத்தை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தந்தார்கள். ஆகவே நபி அவர்கள் சொல்லித் தருகிற இந்த தொடரில், இந்த ஹதீஸில், இந்த செய்தியில் இன்னும் ஒரு செய்தி சொன்னார்கள். நீங்க எந்த விஷயத்திலும் ஃபலா தஅஜிஸ், என்னால் முடியாது, எனக்கு இயலாது, எனக்கு இது கிடைக்காது என்று நம்பிக்கையற்று போற ஒரு நிலைக்கு போகாதீர்கள். நபி அவர்கள் ஃபலா தஅஜிஸ், நீங்கள் இது எங்களுக்கு கிடைக்காது, எனக்கு சரி வராது, என்னால் முடியாது என்று பலவீனப்பட்டு போகிற அந்த மனதளவில் உடல் ரீதியாக பலவீனப்பட்டு போகிற ஒரு நிலைக்கு, ஒரு இடத்திற்கு போகாதீர்கள். அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இஹ்ரிஸ் அலாமா என்ஃபாவு, எதெல்லாம் உங்களுக்கு பயன் தருமோ அந்த விஷயத்தில் நீங்கள் மும்முரமாக நீங்கள் ஈடுபடுங்கள், தேடுங்கள், அந்த விஷயத்தை அடைந்து கொள்வதில் ஆர்வம் கொள்ளுங்கள் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள். ஆகவே இஸ்லாம் எனும் இந்த தூய மார்க்கம், இந்த மார்க்கத்தை பொறுத்தவரை இது உடலளவிலும் மனதளவிலும் எங்களை வளப்படுத்தி செழுமைப்படுத்துகின்ற சிந்தனைகளை, கொள்கைகளை எமக்கு நிறைவாக உள்ளடக்கி வைத்திருக்கிறது. ஆகவே சகோதரர்களே, நாம் எப்பொழுதும் நாம் ஆசைப்பட்டது, நாம் எதிர்பார்த்தது இவைகள் கிடைக்கவில்லை என்பதற்காக நாம் பலவீனப்பட்டு சோர்வடைந்து வாழ்க்கையில் நொந்து நாம் இதற்கு பிறகு வாழக்கூடாது என்ற ஒரு நிலைக்கு போகக்கூடாது என்பதற்கான ஒரு சில வழிகாட்டல்களை மார்க்கம் தந்திருக்கிறது. அதே போன்றுதான் சிலருக்கு வருகிற சில சிக்கலான, சில பிரச்சனைகளான, சில சமாளிக்க முடியாத கஷ்டங்களால் என்ன செய்வார்கள் என்றால், தண்ட வாழ்க்கையை இதுக்கு பிறகு கொண்டு ஓட்ட முடியாது என்ற ஒரு மனநிலைக்கு போவார்கள். அன்பிக்கினிய நேர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, எப்பொழுதும் இறைவன் நாம் தாயின் கருவறையில் இருக்கின்ற பொழுதே எங்களுடைய வாழ்க்கை குறித்த பல விடயங்களை அல்லாஹ் தீர்மானிச்சிட்டான். நாங்கள் என்ன உண்ணுவோம், என்ன குடிப்போம், எப்படிப்பட்ட ரிசுக்குகளை நாங்கள் அனுபவிப்போம், எங்களோட வாழ்க்கை எப்படி அமையும், நாங்கள் நல்லவர்களா கெட்டவர்களா என்ற விஷயத்தை இறைவன் அறிந்து அவைகளை அல்லாஹ் எழுதி வைத்திருக்கிறான். இந்த நிகழ்வுகள் தான் நடக்கும். ஆனால் மிகச் சிறப்பாக நடக்க வேண்டும் என்ற முன்னேற்ற அல்லது திட்டமிட்ட செயல்பாடுகளில் ஆர்வத்தோடு ஈடுபடுவதை அல்லாஹும் அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு வலியுறுத்தி தந்திருக்கிறார்கள். ஆகவே நமக்கு ஏற்படுகிற சிரமங்கள், கஷ்டங்கள், துன்பங்களின் பொழுது நாங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற அந்த விடயத்தை இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தில் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் இந்த செய்தியின் மூலம் நாம் எமது வாழ்க்கையினுடைய அந்த நிலைகளை எப்பொழுதும் சமாளித்து நிதானப்படுத்தி பக்குவமாக பயனுள்ளதாக நமது வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா தௌஃபிக் செய்வானாக. அகூலு கோலி ஹாதா அஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு அல் கஃபூர் ரஹீம்.